பகல்காம் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் தப்ப முடியாது என அமித்ஷா திட்டவட்டம். தேடி தேடி வேட்டையாடுவோம் என எச்சரிக்கை. பகல்காம் தாக்குதலுக்கு எதிரான இந்தியாவின் பதிலடி போராக மாறிவிடக் கூடாது என அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் அறிவுறுத்தல். முடங்கி கிடக்கும் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு உயிரூட்ட உடனே துணைவேந்தரை நியமிக்குமாறு தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரை தேர்ந்தெடுக்க தேடுதல் குழுவை அமைத்தது தமிழக அரசு. கேரளாவில் கட்டப்பட்டுள்ள விழிஞம் பன்னாட்டு ஆழ்கடல் துறைமுகத்தை இந்நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி. பணமோசடி வழக்கு தொடர்வதில் ஏற்படும் தாமதத்துக்கு நீதித்துறையில் உள்ள நடைமுறை சிக்கல்களே காரணம் என அமலாக்கத்துறை விளக்கம். தமிழக அரசு அறிவித்தும் சல்லி, எம்சான் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலை குறைக்கப்படாததற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். உத்தரகாண்டில் உள்ள கேதார்நாத் கோவில் ஆறு மாதங்களுக்கு பிறகு இன்று திறப்பு. ஆயிரத்து முன்னூறு கிலோ மலர்களால் சிறப்பலங்காரம். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை நூற்று அறுபது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் எழுபதாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. ராஜஸ்தான் அணியை நூறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி மும்பை அபார வெற்றி. புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்துக்கு முன்னேறி அசத்தல்.